ஆசை தான் எல்லா சஃபரிங்ஸ்க்கும் ஸ்டார்டிங் பாயிண்டா அமையுது அப்படின்னு சொல்லிட்டு புத்திசம் பிலாசபி சொல்லுது. சஃபரிங்ஸ் தான் கிரேட் பொசிஷனுக்கு போறதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்குன்னு நீட்சியன் பிலாசபி சொல்லுது. இது ரெண்டுமே ஒன்னுத்துக்கு ஒன்று கான்ட்ரடிக்டரியா இருக்க மாதிரி தெரியல. This is கொஞ்சம் பிலாசபி பேசலாம் series part 1. Of course yes, இது ரெண்டுமே கான்ட்ரடிக்டரி டு each other தான். ஆனா இந்த ரெண்டு பிலாசபிஸையுமே two different people two different பர்செப்ஷன்ஸ்ல accept பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் புத்திசம் அக்செப்ட் பண்றவங்க. நான் கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்துக்கிறேன், டிஸ்கம்ஃபர்ட்டை நான் மீட் பண்ணவே விரும்பல அப்படிங்கிற பீப்புள். இவங்க அமைதியை மட்டுமே விரும்பி ஈஸி லைஃப் சாய்ஸஸை சூஸ் பண்ணி லைஃபை ஸ்மூத்தா கொண்டு போவாங்க. ஆன் the other hand நீட்சியன் philosophy follow பண்றவங்க எப்படி தெரியுமா
பாத்துக்கலாம்.
அப்படிங்கிற மைண்ட் செட் கொண்டவங்க. ஒரு விஷயம் வேணும், அது கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தா கிடைக்காதுன்னு தெரிஞ்சு டிஃபிகல்ட் லைஃப் சாய்ஸஸ் எடுத்து ஒரு கிரேட்டஸ்ட் பொசிஷனுக்கு போறவங்க. அதுக்குன்னு எல்லாருமே டிஃபிகல்ட் லைஃப் சாய்ஸஸ் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லல. It's all up to us.
Be black or white. Don't try to be grey.
Between these two philosophies நானு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்துட்டே கிரேட் பொசிஷனுக்கு போக முடியுமா அப்படின்ற எண்ணத்துல இருந்துட்டு கடைசியில இன்னும் தெரிஞ்சிருச்சு, டிஃபிகல்ட் சாய்ஸஸ் அக்செப்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் நீங்க எந்த பிலாசபி சூஸ் பண்ண போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அது வரைக்கும் பாய்.